வணக்கம் நண்பர்களே, இது ட்ரோல் 18 தமிழ். எல்லோரையும் கட்சி வித்தியாசம் பார்க்காம பொறிச்சு எடுக்கிறது தான் நம்ம வேலை.
அதனால சேனலுக்கு வாங்க, வீடியோ பாருங்க, சிரிச்சுக்கிட்டே லைக்க தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல திட்டுங்க.
நேற்றைய தினம் வந்து vijay திமுகவினுடைய தீய சக்தி அப்படின்னு 1000 முறை பதிவு பண்ணாரு. அந்த தீய சக்தி கூடாரத்திலேருந்து வந்திருக்க ஒரு தீய சக்தியோட தான் நம்ம இப்போ பேச போறோம்.
அது சரி, நான் தான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
ஆரம்பமே சரியில்லையே.
ஏன் ஆரம்பமே சரியில்லை?
இல்ல, தீய சக்தின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன திட்ட எதுக்கு நீங்க இது நேர்காணல் இருக்கும்?
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
பாட்டிலுக்கு 10 ரூபாய், அதுக்கு மட்டும் விலகு சொல்லுங்க.
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா,
பாட்டிலுக்கு 10 ரூபாய் எங்க?
சரி, அதை விடுங்க. 10 ரூபாய் அந்த காலி பாட்டில் வாங்குறாங்களே, டாஸ்மாக் ஊழியர்கிட்ட அந்த 10 ரூபாய் வாங்குறாங்களே, அதுல எவ்வளவு பெரிய ஊழல் நடக்குது? 240 கோடி ரூபாய் ஊழல் நடக்குது.
ஷாப்ல 10 ரூபாய் ஒரு பாட்டில் மேல வாங்குறாங்களா வாங்கலையா சார்? அவங்கள கேட்டா சேல்ஸ்மேனே வந்து சொல்றாங்க, கரூர் கம்பெனிக்காரங்க கேட்கறாங்க அப்படிங்கிறாங்க.
இந்த புகார் சம்பந்தமா நீங்க எந்த கடையில எந்த விற்பனையாளர் சொன்னார், அந்த விற்பனையாளர் யார் மீது குற்றச்சாட்டுகளை சொன்னார் என்பதை வெளியிட வேண்டும்.
பீர் என்னண்ணா இருக்கு?
நம்பர் 1,
நம்பர் 170 ரூபா. 170. பீர் கூலிங்க ஆம்ஸ்டல் இருக்குண்ணா.
வேற கேஎஃப்ல
எதுக்குண்ணா 170? 170 160, 160 இதோ போட்டிருக்கேண்ணா. அதாவது போட்டிருக்கிற ரேட்டு தானே கொடுக்கணும். பாட்டிலுக்கு 10 ரூபா எதுக்கு நான் வாங்குறீங்க?
நான் வந்து இப்போ பேரறிஞர் அண்ணா, அதுக்கப்புறம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இப்போ ஸ்டாலின், அவங்களுடைய தான் நான் ஃபாலோ பண்றேன்.
உதயநிதி ஸ்டாலின்,
உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி ஸ்டாலின், அவருடைய குழந்தை வந்தாலும் அதையும் தான் ஃபாலோ பண்ணுவோம்.
வெக்கமா இல்ல உங்களுக்கு?
அது
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.